ஆனியன் ஊத்தப்பத்துக்கு நம்ம பெரிய வெங்காயம் இந்த சைஸில் நீங்கள் அரிஞ்சு வச்சுக்கிறீங்க. இதுதான் சரியான அளவுகள். ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பொடியாக இருந்தாலும் ருசி இருக்காது. அது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணும். அதாவது வெந்து தோசை சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக இருக்கணும். ஆனாலும் அந்த வெங்காயத்தை அப்படியே போடும்போது நமக்கு கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். அதனால் எல்லா வெங்காயத்துலேயும் உப்பு கலக்காமல் கொஞ்சமாக நம்ம இப்போ ஒரு தோசை போடுறோன்னா கல் காஞ்சிருச்சு, ஒரு தோசைக்கு மட்டும் ஒரு பிஞ்சு கம்மியாக போட்டு கலந்து வச்சுக்கிறோம். தோசைக்கல்லை தண்ணி தெளிக்கும் போது சுர்ருன்னு சவுண்டு வரணும். சொட்டு எண்ணெய் போட்டு அப்படியே விரவி விட்டு மாவு இந்த பதத்தில் இருக்கணும். லைட்டாக விரவி விடணும். வெங்காயத்தை அப்படியே சாரல் போல் அங்கோன்னு இங்கோன்னா தூணணும். ரொம்ப குட்டானா அள்ளி அள்ளி வைக்கக்கூடாது. கொஞ்சமாக எண்ணெய் போட்டு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். அப்படி லைட்டாக அமுத்துறதுல லைட்டாக அதை கொஞ்சம் அதை அதை என்ன சொல்கிறது, கொஞ்சம் புதையிற மாதிரி அப்படி பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் கழித்து திரும்ப எண்ணெய் விட்டு பெரட்டி போட்டுக்கிறோம். நாற்பது சதவீத அனல்லே தான் இதை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விடுறோம். ரெண்டு நிமிஷம்தான். ஏன் லைட்டாக லைட்டாங்கிறோன்னா மாவுக்குள்ளே வெங்காயங்கள் புதையக்கூடாது. அப்போ கீழ்பாகம் அதாவது கிறிஸ்பி ஆகாது, ருசி இருக்காது. அதனால் தோசை வாக்கும்போது இந்த திக்னஸில் வாத்திங்கன்னா வெங்காயம் வெளியவும் கொட்டாது, உள்ளே வெந்து இருக்காது. வெங்காயம் கிறிஸ்பியாக எண்ணெயில் பொரிஞ்சு இருக்கும். ஆனியன் ஊத்தப்பம் வீட்டிலே நீங்கள் இது போல் செய்து பாருங்கள். கடையோட டேஸ்ட் உங்களுக்கு அப்படியே வரும். கொஞ்சம் எண்ணெய் மட்டும் தாராளமாக விடணும். நான் இன்றைக்கி புதினா சட்னி வச்சுருக்கேன். கண்டிப்பாக இதுக்கு தேங்காய் சட்னி ஆப்டாக இருக்கும்.